அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய கிருபையினால் ஷாபான் பிறை 14 இன்னும் பராஅத்தினுடைய இரவை நாம் அடையப் போகின்றோம். அப்படிப்பட்ட அந்த ஒரு இரவை அடைவதற்கு முன் நம்முடைய ரிசுக்கில் இந்த பராஅத்திலிருந்து அடுத்த பராஅத் தொடங்கும் வரை எந்த விதமான சிக்கல்களும் ரிசுக்கில் தட்டுப்பாடின்றி நம்முடைய ரிசுக்கில் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான இரண்டு திக்ருகளை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, சஹாபாக்கள் அனைவரும் இந்த ஒரு திக்ரை ஷாபான் பிறை 15இல், ஷாபான் பிறை 14இல் அதிக அதிகமாக அவர்களினுடைய ரிசுக்கில் அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்று ஓதிய ஒரு அற்புதமான திக்ர்கள். நம்முடைய வாழ்வில் நாம் வாழ்வதற்கு மிகவும் தேவையான ஒன்று ரிசுக். ரிசுக் அப்படின்னாலே உணவு மட்டும் என்பதை குறிக்காது. நம்மினுடைய பொருளாதாரம், சம்பாத்தியம், இன்னும் உடல் ஆரோக்கியம், இன்னும் நிம்மதி, இன்னும் உணவு, இது போன்ற நமக்கு அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய அனைத்தையுமே ரிசுக் என்றுதான் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட இந்த அனைத்தையும், இந்த செல்வம், இன்னும் பொருளாதாரம், இன்னும் குழந்தை செல்வம், இன்னும் ஆரோக்கியம், இது போன்ற எல்லாவற்றையும் நமக்கு பரக்கத்தாக இந்த ஒரு வருடம் முழுவதும் தர வேண்டும் என்றால் நாம் இந்த ஒரு திக்ரை கண்டிப்பாக ஓத வேண்டும். ஆக கண்ணியமானவர்களே, என்ன வேலைகள் இருந்தாலும் என்ன தேவைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த ஒரு 2 நாட்களில் இந்த ஒரு திக்ரை மட்டும் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி ஓதுங்கள். நிச்சயமாக இந்த ஒரு வருடம் முழுவதும் உங்களுடைய ரிசுக்கில் எந்த விதமான தட்டுப்பாடும் ஏற்படாது, உங்களுக்கு எந்த ஒரு நோயும் ஏற்படாது. இன்னும் எந்த நோய்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஷிஃபாவாக்கி தரப்படும். இன்னும் உங்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத், சம்பாத்தியத்தில் பரக்கத், நீங்கள் எதை தொட்டாலும் வெற்றி. இப்படி நம்மினுடைய வாழ்க்கையே ஒரு பிரகாசமாக மாற்றிவிடும். அப்படிப்பட்ட இந்த ஒரு திக்கரை எப்படி ஓதணும் அப்படின்னா, இந்த ஒரு 2 நாட்கள் ஷாபான் பிறை 14, 15, இந்த 2 நாட்களுமே ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இந்த ஒரு திக்கரை 500 முறை ஓதிவிடுங்கள். இந்த 2 திக்கரையுமே மிகவும் சக்தி வாய்ந்த, இன்னும் அழகான அற்புதங்களை கொண்ட, அல்லாஹினுடைய திருநாமங்களை கொண்ட ஒரு பெயர். இப்படிப்பட்ட அந்த ஒரு இஸ்ம, அந்த ஒரு திக்ருகள் என்ன அப்படின்னா, முதலாவது ஒவ்வொரு தொழுகையின் தொழுது முடித்த விட்ட பிறகு முதலாவது யா அலீமு யா ஹலீமுல்லாஹு ரப்பிர் ரஹ்மானுர் ரஹீம் யா அலியு யா அதீமு என்ற இந்த ஒரு திக்கரை 500 முறை ஓதிக்கங்க. இரண்டாவது, இந்த மொத்த திக்கரையும் 500 முறை லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமா வாத்தி சபஇ ரப்புல் அர்ஷில் அலீம், இதை ஒரு 500 தடவை. லா இலாஹ இல்லல்லாஹு அக்ரமுல் அக்ரமீன் என்ற இந்த ஒரு திக்கரை 500 முறை. மூன்றாவதாக லா இலாஹ இல்லல்லாஹு அர்ஹமுர் ராஹிமீன், லா இலாஹ இல்லல்லாஹு ஹபீபுத் தவ்வாபீன், லா இலாஹ இல்லல்லாஹு ராஹிமுல் மசாகீன், லா இலாஹ இல்லல்லாஹு ஹாதியுல் முலின்லீன் என்ற இந்த அனைத்து திக்ர்களையுமே ஒவ்வொன்றையுமே 500 500 முறை நீங்கள் ஓதிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வருடம் முழுவதும் உங்களினுடைய வாழ்வில், உங்களினுடைய செல்வத்தில், இன்னும் குடும்ப வாழ்வில், இன்னும் உங்களுடைய உணவில் எல்லாவற்றிலும் நீங்கள் பரக்கத் பெருகுவதை உங்களினுடைய கண்ணால் காண்பீர்கள். இன்னும் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சம்பாத்தியத்தில் எந்த விதமான பரக்கத்தும் ஏற்படலை, உங்களினுடைய குடும்பத்தில் எதை செய்தாலும் சோதனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, சிரமத்தில் போய் முடியுது, என்ன வேலைகளை எடுத்தாலும் அந்த வேலைகள் பிரச்சனையில் போய் சோதனையில் போய் கடைசியில் நிற்கிது, என்ன வியாபாரம் செஞ்சாலும் அந்த பணம் வந்து முதல் கிடைக்க மாட்டுது, லாஸ் ஆகுது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு திக்கர் மிகவும் அற்புதமான ஒன்று. இந்த ஒரு திக்கரை இன்றைய நாளிலிருந்து 2 நாட்கள் தொடங்குங்கள். நிச்சயமாக இந்த வருடம் முழுவதும் உங்களினுடைய எல்லா பொருளாதாரம் எல்லாவற்றிலும் அல்லாஹ் பரக்கத்தையும் அபிவிருத்தியும் அதிகப்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை இன்றைய இரவு நாம் கழித்து விடாமல், இந்த இரவை நாம் வீணடித்து விடாமல் இந்த 2 திக்கர்களையும் செய்வோம். நம் அனைவரினுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் பொருளாதாரத்திலும் செல்வத்திலும் ரிஸ்கிலும் அபிவிருத்தியும் பரக்கத்தையும் அதிகப்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அத்தோடு இந்த ஒரு திக்ரினுடைய தமிழ் வேண்டும் என்பவர்கள், அரபி எனக்கு ஓத தெரியாது, தமிழ் தான் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்காக வேண்டி தமிழ்லையும் நாம் கமெண்ட் பாக்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணி வைக்கிறோம். அனைவரும் பார்த்து ஓதுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.